இந்த மாதிரி கிறிஸ்பியாக கடையில் கிடைக்கிற மாதிரியே வாழைக்காய் சிப்ஸ் பண்ணுறது எப்படி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கலருக்காண்டி ஒரு டம்ளரில் மஞ்சத்தூளும் உப்பும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணி இது நம்ம டைல்யூட் பண்ணுற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து டைல்யூட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து கலருக்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக டேரெக்டாக நம்ம வந்து ஆயிலே ஊற்ற போகிறோம். ஸோ அப்போனா தான் வந்து கலர் வந்து நல்லா எல்லாத்துக்குமே பிடிக்கும் அண்டு சால்ட்டுமே எல்லாத்துக்குமே வந்து ஒன்று போல் வந்து சேரும். ஸோ அதனால் இதை ஒரு பக்கம் டைல்யூட் பண்ணி வச்சுருங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக அதை ஸ்லைஸ் பண்ணி நம்ம வந்து எண்ணெயில் வந்து போட போகிறோம் வாழைக்காவை. ஸோ தோல் உரித்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டேரெக்டாக நம்ம ஆயிலில் வந்து இந்த மாதிரி சீவி போட்டுடலாம். ஏன்னா நம்ம தனியாக சீவி வச்சு போட்டோன்னா அது வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியாகவும் நல்லா எல்லாமே வெந்து வராது. ஸோ நல்லா நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து நம்ம டைல்யூட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து இதில் ஊற்ற போகிறோம். ஸோ ஒரு ஸ்பூன் வந்து ஊற்றினா போதும். ஒவ்வொரு பேட்சுக்கும் ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். ஸோ அப்போ நல்லா பபிள்ஸ் வந்து மேலே வரும். ஸோ நல்லா இந்த பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஸ்டேஜ். ஸோ இப்போ ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ பபிள்ஸ்லாம் அடங்கினோடனே நம்ம இந்த இதை வந்து எடுத்துடலாம். ஸோ அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் மேல் பக்கம் கீழ் பக்கம்னு எல்லா சைடுமே ஒன்று போல் வேகும். ஸோ இப்போ வந்து பபிள்ஸ் கொஞ்சம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து பபிள்ஸ் அடங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு, ஸோ இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம் இதை. அண்ட் இதே மாதிரி நான் நெக்ஸ்ட்டு பேட்ச் ஆட் பண்ணி காட்டுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பேட்சுக்கு வந்து திருப்பியும் நம்ம வந்து சீவிக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரே வாழைக்காவை எல்லாத்துலேயும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து வேகும். இல்லை நீங்கள் நல்லா பெரிய கடாய் மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து போடுங்க. ஸோ நம்ம வந்து சின்ன சட்டி யூஸ் பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கும். ஸோ இப்போ போட்டது நல்லா வந்து பார்த்திங்கன்னா பபிள்ஸ் வருது. இப்போ திருப்பியும் நம்ம வந்து டைல்யூட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மஞ்சள் உப்பு, ஸோ அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைட்டாக ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் கூட கொஞ்சம் வத்தத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக. நான் வந்து ஆட் பண்ணல. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பபிள்ஸ் வருது. இது கம்ப்ளீட்டாக அடங்கவும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் பபிள்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆகிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நம்ம வாழைக்காய் சிப்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இதே நம்ம வந்து டேரெக்டாக வந்து போடாமல் நம்ம தனியாக வெட்டி வச்சு ஒன்று ஒன்றா போட்டால் அது வந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் அண்ட் பர்ஃபெக்டில் வராது, அது வேறு மாதிரி வரும். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக சிப்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும்.